இயேசு அவனிடத்தில் சொன்ன வார்த்தை ஒன்பதாவது அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாவது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். விசுவாசிகள் என்று நம்புகிறவர்கள் சத்தமா வலது கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஆமென். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இதை சொல்லிவிட்டு கர்த்தர் இப்பொழுது அந்த பிள்ளைக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். அந்த அற்புதம் செய்யும் போது இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லப்படுகிறது, அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவனை போல கிடந்தான். இருபத்தி ஏழாவது வசனம், இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார், உடனே அவன் எழுந்திருந்தான் என்றார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது தகப்பன் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிற, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோட சத்தமிட்டு சொன்னான் என்று இருபத்தி நான்காவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அவனுக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தி இப்பொழுது கர்த்தர் அற்புதத்தை செய்ய துவங்குகிறார். இந்த அற்புதம் செய்யும் போது அதனுடைய எண்ட்ல எப்படி ஜனங்களை ஃபர்ஸ்ட் பார்க்க வைக்கிறார்னா, அவன் செத்து போனவனை போல. ஆமென், செத்து போனவனை போல. ஜனங்கள் பார்த்து என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? செத்து போனான் என்று. நிறைய பேர் ரிசல்ட் என்ன எழுதிட்டாங்க தெரியுமா? இவன் செத்துட்டான். ஆண்டவரே உம்மிடத்தில் வந்தவர்களுக்கு இதுதான் ரிசல்ட் ஆண்டவரே. நிச்சயமா கிடையாது. இன்னைக்கு அநேகருடைய சூழ்நிலையை பார்க்கும்போது இப்படிதான் இருக்கு. ஆண்டவரை விசுவாசித்து தான் இந்த பாதையில கால் வச்சேன், ஆண்டவரை விசுவாசிச்சு தான் இந்த சூழ்நிலையை ஆண்டவர் சமூகத்துல நான் வச்சேன். ஆனா இன்னைக்கு என்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் என்ன பேசி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இந்த காரியம் என் லைஃப்ல செத்து போனது, செத்து போனது. ஒரு வார்த்தையை நான் ஆரம்பத்திலே சொல்ல விரும்புகிறேன். அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவனை போல கிடந்தானா. ஒரு காரியத்தை அன்பான தேவ பிள்ளை புரிஞ்சுக்கோங்க. உலகம் சொல்றதை வச்சு என் காரியம் செத்துட்டு நீ டிசைட் பண்ணாத. ஆமா, செத்தவனை போல கிடக்கிறது தான் உண்மை. ஆனா அவருடைய கரம் நம்மை தூக்கி எடுக்க வல்லமை உள்ளது என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இந்த பகுதியில் ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு காரியங்களை சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன். ஆமென். முதலாவது தகப்பனை பாருங்கள். அவனுக்குள்ள இருந்த விசுவாசம் என்ன தெரியுமா? தன் பிள்ளைக்கு பல ஆண்டுகளாய் சிறு வயது முதலே இந்த பலவீனம் இருக்கிறது, இந்த பிரச்சனை இருக்குது. ஆரம்பத்தில் அவன் யாரிடத்துல கொண்டு போறான் என்றால் சீஷர்களிடத்தில் கொண்டு போகிறார்.
ஆமா, சீஷர்களால அந்த பலவீனத்தை அல்லது அந்த நோயை அல்லது அந்த சத்துருவை அவன் சரீரத்திலிருந்து அகற்ற முடியல. சீஷர்களால் அது கூடாமற் போயிற்று என்று பதினெட்டாவது வசனம் கடைசி சொல்ல, அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று. நல்லா கவனிங்க, இந்த மகனுக்காக எத்தனையோ இடத்துக்கு இந்த தகப்பன் போயிருந்திருக்கலாம். போய் இப்பொழுது ஒரு நம்பிக்கையோடு யார்கிட்ட வராங்கன்னா சீஷர்கள் கிட்ட வராங்க. சீஷர்கள் சொல்லும் போது நான் ஊழியர்களை சொல்றேன். சரி, ஊழியர் கை வச்சா இந்த காரியம். இன்னைக்கு நிறைய பேருடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? ஆண்டவர் கை வைக்கிறாரோ இல்லையோ, ஊழியர் கை வச்சா போதும். அதுக்காகவே தலையை கொண்டு சில மீட்டிங்லாம் போயிட்டு அவசரமா முடிச்சு கிளம்பும் போது, ஏன்னா அடுத்து ஃப்ளைட் இருக்கும் அல்லது பஸ் இருக்கும், அதுக்காக ஃபர்ஸ்ட்லேயே அனௌன்ஸ் பண்ணிடுறோம் மேக்சிமம் நான் முடிச்ச உடனே கிளம்புறதுனால யாருக்காக ஜெபிக்கலாம், நீங்கள் ஃப்ரெண்டில் வரேன்னா சொல்லிட்டு கிளம்புனாலும் காரில் வந்து நின்றுட்டு, பாஸ்டர் நீங்கள் சாத்து ஒரு நிமிஷம்லாம் ஜெபிக்கணும், தலையில கை வச்சா போதும் அப்படின்னு. நான் யோசிப்பேன், இந்த கை வச்சா இருக்கிற முடிதான் போகுமே தவிர ஒன்றும் நடக்க போறது இல்லை. ஆனாலும் அவங்களுடைய பிலீவ் என்ன தெரியுமா? சரி பாஸ்டர் அட்லீஸ்ட் கை வச்சா, ஆமே. ஏன்னா பாஸ்டர்னு பார்த்தா அவங்களுக்கு என்ன நினைப்புன்னா, அவங்க இயேசுவோடு கூட, சீஷர்கள் அப்படிதான் பார்த்திருப்பாங்க, இயேசுவோடு கூட இருக்கிறதுனால சீஷர்கள் கை வச்சா போதும், சீஷர்கள் ஜெபிச்சா போதும், என் பிள்ளைக்கு அற்புதம். இந்த நம்பிக்கையோடு வந்து பன்னிரண்டு சீஷர்கள்கிட்ட விட்டு பார்க்கிறார். ஆனால் பைபிள் சொல்கிறது, அவர்களால் இது கூடாமற் போயிட்டு என்று சொன்னதும் இந்த தகப்பன் என்ன டிசைட் பண்ணல தெரியுமா? அவ்வளவுதான் சொல்லிட்டு திரும்பி வீட்டுக்கு போகல, வெயிட் பண்றாரு. யாருக்கு தெரியுமா? இயேசுவுக்காக. ஆமா, ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றால், சில உங்களுடைய காரியத்திற்காக சில இடத்தில் நீங்கள் ஜெபிக்க கேட்பீர்கள். என் ஊழியர்கிட்ட ஜெபிக்க சொல்லியிருப்பீங்க. ஆமா, அவர்களும் உண்மையா ஜெபிச்சிருப்பாங்க. அப்படி ஜெபிச்ச பிறகும் காரியம் நடக்கலைன்னு சொல்லிட்டு காரியத்தை ஒதுக்கி வச்சிடாத. கர்த்தரை நோக்கி காத்திரு, கர்த்தரை நோக்கி காத்திரு. உன் வேண்டுதலுக்கு கர்த்தர் பதில் செய்ய அவர் காணப்படுவார் என்று விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் இந்த இடத்துல தோற்று போகிறோம். ஆவியான இந்த ஒரு காரியத்தை தான் ஆக்சுவலி போன வாரம் இந்த வசனத்தை ஆண்டவர் தியானிக்க வச்சார். போன வாரம் பேசணும்னு தான் இந்த வார்த்தையை எடுத்து வச்சேன். ஆனால் ஆண்டவர் போன வாரத்துல வேற ஒரு வார்த்தையின் மூலமா இடைப்பட்டதுனால இந்த வார்த்தையை அப்படியே தியானிக்க வச்சுட்டே இருந்தார். அப்பதான் இந்த காரியத்தை அதிகம் ஆண்டவர் என்று பாரப்படுத்தினார். இன்னைக்கு அநேகர் என்ன செய்யறாங்கன்னா, முதல்ல தாங்க ஜெபித்து பார்க்கிறார்கள், அடுத்து கூட இருக்கிற விசுவாசிகள்ட்ட சொல்லி ஜெபிக்கிறாங்க. இப்போ இந்த காரியத்திற்கான ஜெபம் வந்து அதிகமாகிவிட்டது. ஆனா என்ன நடக்கலன்னா இந்த காரியம் நடக்கல. உடனே நாம என்ன டிசைட் பண்றோம், இந்த காரியம் இனி என் லைஃப்ல நடக்கவே நடக்காது.
ஆமா, சீஷர்களாலே முடியல, அவ்வளவுதான் சொல்லிட்டு அந்த தகப்பன் சரி இனி என் பிள்ளை லைஃப் இப்படிதான் அப்படி சொல்லிவிட்டு பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போகல, வெயிட் பண்றார். எதுக்கு தெரியுமா? அவர் பார்க்கறதுக்கு. அவர் பார்க்கிறதுக்கு. அவனுக்கு தெரியும், சீஷர்களால முடியாட்டாலும் என் கர்த்தரால் கூடாதது ஒன்றுமில்லை. எத்தனை பேர் நான் சொல்லுகிற வார்த்தையை நம்புகிறீர்கள்? அன்பான உள்ளமே, இன்றும் ஜெபத்திற்கு பதில் வரலன்னு சொல்லிட்டு காரியத்தை ஒதுக்கிறாத, கர்த்தர் பார்த்து கிரியை செய்வார். உம்மால் கூடாத கூடாத காரியம் எதுவும் இல்லை, உம்மால் முடியாத அதிசயம் என்று எதுவும் இல்லை. ரெண்டு கரங்களை உயர்த்தி இந்த வார்த்தையை கூட சத்தமாய் சொல்லுங்க. உம்மால் உம்மால் கூடாத கூடாத காரியம் எதுவும் இல்லை. உம்மால் முடியாத உம்மால் முடியாத அதிசயம் என்று. சீஷர்கள் ட்ரை பண்ணி தான் பார்த்தாங்க. ஆண்டவர் ட்ரை எல்லாம் பண்ண மாட்டார். செய்தி அதுதான், ட்ரை எல்லாம் பண்ண மாட்டார். அவர் ஒண்ணு செய்ய தொடங்கிட்டார்னா முடிச்சிருவார். ஹல்லேலூயா, ஆமென். சீஷர்கள் ட்ரை பண்ணி பார்க்கறாங்க, ஆமே துரத்தி பார்ப்போம். ஆண்டவர் ட்ரை எல்லாம் இல்ல, அவர் பார்த்துட்டார்னாலே அந்த காரியம் சக்சஸ் அர்த்தம். அந்த காரியத்தை ஆண்டவர் பார்த்துட்டார்னாலே, எனவேதான் ஒரு தேவ பிள்ளை ஒரு காரியத்தை அவர் பார்க்கும் வரையிலும் அவரிடத்தில் வையுங்கள். அவர் பார்க்கும் வரையிலும், அவர் பார்க்கிறது வரை, என் பிரச்சனை அவர் பார்க்கிறது வரை, ஆமா அவர் பார்க்கணும். என் பிரச்சனை அவர் பார்க்காம வேற யாரு பார்த்தாலும், வேற யாரு பார்த்தாலும், சீஷர்கள் பார்த்தாலும் வேலைக்கு ஆகாது, கூட இருக்கிற விசுவாசிகள் பார்த்தாலும் வேலைக்கு ஆகாது. ஆமென். ஹல்லேலூயா. என் பிரச்சனையை ஊழியர்கள் பார்த்தால் அல்ல, என் பிரச்சனையை என் கூட ஆராதிக்கிறவர்கள் பார்த்தால் அல்ல, என் பிரச்சனையை அவர் பார்த்தாதான் சொல்யூஷனை நம்புறவங்க கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா, ஆமென். நிறைய பேர் வந்து ஊழியர்கள் கண்காண பிரச்சனையை சொல்லிடுவோம், அவர் பார்க்க சொல்றோமா? ஆமென். நிறைய விஷயங்களை நிறைய பேர் செய்கிற தவறு என்ன தெரியுமா? ஊழியர்கள்ட்ட ஜெபிக்க கேட்பது தப்புன்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பா ஊழியர்களை கர்த்தர் அதுக்காக வைத்திருக்கிறார். ஆனா ஊழியர்களை ஜெபிக்க சொல்லிட்டு நாம அவங்க ஜெபிக்க மாட்டாங்க. ஆமென். ஊழியர்கள்ட்ட சொல்றார், ஊழியர் நீங்க ஜெபிங்க. சீஷர்கள்ட்ட இந்த தகப்பன் பிள்ளையை கொண்டு கொடுக்கிறார். நமக்கு புரியும்படி சொல்லணும்னா, இந்த பிள்ளையை குறித்த பிரேயர் ரிக்வெஸ்ட் யார்கிட்ட கொடுக்கிறார்? சீஷர்கள்ட்ட கொடுக்க, பாஸ்டர்கிட்ட கொடுக்கிறார். கொடுத்துட்டு அந்த தகப்பன் வெயிட் பண்றார். யார் பார்க்கறதுக்கு வெயிட் பண்றாருன்னா இயேசு பார்க்கறதுக்கு. ஆமென். அதனால இயேசு வர்றது வரை அந்த இடத்துல இருந்து அந்த தகப்பன் போகவில்லை, போகவில்லை, வெயிட் பண்றார். இந்த இந்த பிரேயர் ரிக்வெஸ்ட்டை என் பாஸ்டர் மாத்திரம் இல்லை, இந்த பிரேயர் ரிக்வெஸ்ட்டை மெயினா அவர் பார்க்கணும்.
இந்த காரியத்தை அவர் பார்க்கணும். அவர் பார்த்துட்டார்னா ட்ரை பண்ண மாட்டார். அவர் பார்த்துட்டார்னா செஞ்சு முடிப்பார். நம்புறவங்க மாத்திர சத்தமாக ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா. அவர் ட்ரை பண்ற தெய்வம் அல்ல. ட்ரை பண்ணி பார்க்கிறேன்பா, அவங்களாலே முடியல, என்னால முடியுமா, இப்படி இல்ல. அந்த இடத்துல ஆண்டவர் வந்து தகப்பன்ட்டு தான் கொஸ்டின் சொல்ற. என்ன கேட்கிறாரு? விசுவாசிக்க கூடும், ஆனால் இது ஆகும், அவ்வளவுதான். ஆகுமா ஆகாதான்லாம் கிடையாது. நீ விசுவாசிக்க கூடுமானால் இது ஆகும். சத்தமா ஆகும்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலே தான் எல்லாம் ஆகும், ஆகும் எல்லாம் ஓ உம்மாலேதான். உம்மாலாகாத உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்ல, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்ல, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா.
எல்லாமே உம்மா
சத்தமாய் சொல்லுங்கள், ஆகும் ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும்.
ஆகும், எல்லாமாகும்.
ஆமென்.